பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஜீவகிரீட உமன் ஃபெலோஷிப் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த வாக்குத்தத்த வசனம் யோவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தாறாவது வசனம். நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சு நீங்களே அதிசயமாய் நடத்தி வந்த தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பார்கள், ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று கர்த்தர் நாங்கள் ஜீவ கிரீடத்தில் இந்த வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குத்தத்த வசனம் மிகவும் யோசிக்க வேண்டது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஜீவகிரீட உமன் ஃபெலோஷிப்பு மூலமாக தேவனாய் கர்த்தர் வெளிப்படுத்திய ஆமேன் இந்த வசனம் தேசமெங்கும் இந்த வசனம் அறிய வேண்டும். அது தேவன் சொல்லிய இந்த வசனம் மிக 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 முக்கியமான வசனம். சோத்திரம். அதாவது விதவிதமான ருசிகரமான ரெண்டாயிரத்தி அஞ்சூறில் பரம் ஆவிக்குரிய மன்னா, அதாவது ஆகாரம், தேவனுடைய சப்தத்தை கேட்டு மனம் திரும்பி இரட்சகராய் இயேசுவை ஏற்றுக்கொண்ட தெய்வத்தின் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வசனமாகுന്ന മായമില്ലാത്ത മന്ന, ആമേൻ, വസനമാകുന്ന മായമില്ലാത്ത മന്ന நீங்கள் வாசித்து வாசித்து அந்த வார்த்தையாകുന്ന നിത്യതയുടെ പരിശുദ്ധത്തിൻ്റെയും വിടുതലിൻ്റെയും രക്ഷിപ്പിൻ്റെയും നന്മയുടെയും തിന്മയുടെയും ഉயிருള്ള വാർത്തകൾ நீங்கள் ஒவ்வொரு നാட்களிலும் புசிச்சு புசிச்சு உங்கள் உள்ளில் குடியிருக்கிற പാപവും ശാപവും നിൻ്റെ തീരാത്ത വ്യാധികൾ, മാറ്റ മുടിയാത്ത നിൻ്റെ ബന്ധനം, അഴിയാത്ത നിൻ്റെ കെട്ടുകൾ നിൻ്റെ ഇതയമാകുന്ന ഉദരത്തിൽ പ്രവേശിക്കുമ്പോൾ നിന്നിൽ ഇരിக்கிறതിൻ്റെ എല്ലാ ബന്ധനവും തകർത്ത് നിൻ്റെ ആത്മാവ് നിന്നെ തൃപ്തിയാക്കുക. നിൻ്റെ വസനം മൂലം അതിശയങ്ങളും അത്ഭുതങ്ങളും ദേവനാகிய കർത്തർ தருவதுக்கு சம்பூர்ணமாய் சாப்பிட்டு அவர்கள் கடைசி வரையும் திருப்தி உள்ளவராய் இருப்பா என்று கர்த்தர் சொல்லுகிறது. ஆகவே நீங்கள் வெட்கப்படுவான் என்ற கர்த்தர் ஒரு நாளும் உங்களை சம்மதிக்கவே மாட்டேன். ஆகவே கர்த்தர் உங்களோடு கூட இருந்து கர்த்தர் சொல்லுகிற இந்த வார்த்தை மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வார்த்தை. நீ சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சு கடைசி நாள் வரையும் நீ தேவனுக்கு ஸ்தோத்திரம் சாட்சி உள்ள பிள்ளைகளாக மாறுவான். இந்த வசனம் உங்களில் எல்லாருக்கும் அது பிரயோஜனமாகட்டே. கர்த்தர் மூலமாக நீங்கள் திருப்தி உள்ளவராக மாறி தேவனோட வார்த்தையாகுന്ന ஆகாரத்தை அனுதினവും இரவும் பகலும் இந்த வசனத்தை வாசித்து வாசித்து நீங்கள் திருப்தி உள்ளவராக மாறுவான். கர்த்தர் இந்த வார்த்தை மூலமாக ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.